Thenulagam channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போகலாம். பனி பொழிந்த கனல். எழுதியது thenu, வாசிப்பதும் thenu. அத்தியாயம் 14. மாலை தொடுத்ததும் தெரியல, மாத்துனதும் தெரியல. ஜெயந்தி சொல்ல தோழியர் குழாம் கலகலத்தது. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள கண்ணாலத்தையே நடத்திக்கிட்டியே, திருஷ்டி கழித்தாள் காமாட்சி. அதானே என்று வினோதினியும் விலாசினியும் ஆமோதித்தனர். சம்பந்தப்பட்ட இருவருக்கும் கூட அப்படித்தானே. தேஜனும் மயிலாவும் சங்கடமாய் சிரித்து வைத்தனர். உங்க ரெண்டு பேரும் சார்பா உங்க ஆளுங்க ஒருத்தரையும் காணோமே என்றாள் பங்காரு. ஆமா, அப்பவே கேட்கணும்னு இருந்தேன் என்று தபியும் தர்ஷினியும் சொல்ல, வீட்டை எதிர்த்துக்கிட்டு கட்டிக்கிட்டீங்களா என சுகுணாவும் கவிதாவும் கவலையோடு கேட்டார்கள். சொல்லியிருக்கலாம்ல, ஆதங்கமாக கேட்டாள் ரேகா. ஏங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா ஆரத்தி எடுக்கவாவது ஏற்பாடு செஞ்சிருப்பேன்ல என்றது வள்ளிம்மா பாட்டி. எங்களுக்கு வேண்டியவங்கன்னு யாரும் இல்லை பாட்டி. தேஜன் ஏக்கத்தை காட்டிக்கொள்ளாமல் யதார்த்தமாக சொன்னான். வீட்டுக்காரனின் பேச்சில் விழுக்கென்று நிமிர்ந்தாள் மயிலா. வேண்டப்பட்ட வீட்டார் இருக்கிறார்களே, விவரம் கசிந்து விபரீதம் ஆவதற்கு முன் அவளாக விரைந்து எப்படி விளக்கப் போகிறாள் அதை? மனமொத்த எதிர்காலம் குறித்த எதிர்பார்ப்பை கொல்லாமல் மனம் திறந்து எப்படி சொல்லப் போகிறாள்? பெண்டாட்டி சொல்வதெல்லாம் உண்மையாகத்தான் இருக்கும் என நம்புபவனிடம் சொன்னதெல்லாம் பொய் என்று எப்படி சொல்லப் போகிறாள்? அதன் விளைவுகளை எப்படி எதிர்கொள்ளப் போகிறாள்? வீட்டுக்காரனின் எதிர்ப்பை எப்படி சமாளிக்கப் போகிறாள்? வீட்டாரை எப்படி எதிர்நோக்கப் போகிறாள்? மயிலா ஸ்தம்பித்து நின்றாள். ஏங்கன்னு அப்படி சொல்ற? பாரு, நீ சொன்னதை கேட்டு என் பொண்ணு முகமே உளுந்து போச்சு. ஸ்ரீவினுவின் பாட்டி சுலோச்சனா அம்மா வாஞ்சையாக தட்டி கொடுக்க மயிலா மைவிழி தாழ்த்தி மெய்யை மறைத்தாள். அதானே, நாங்கெல்லாம் இல்லை, நெகிழ்ந்தாள் நித்திலா. இந்த பாரு, கல்யாணத்தை தான் சட்டுப்புட்டுன்னு பண்ணிக்கிட்டீங்க, அடுத்தது எல்லாம் முன்ன நின்று நாங்களே செஞ்சு வைக்கிறோம் சரியா? அது வரைக்கும் எப்பவும் போல என் கூடவே தங்கிக்கடி என் பட்டு. பாட்டி குண்டை தூக்கி போட்டது. என்ன ஆத்தா நீ கேபிள் நாடகம்லாம் பார்க்காதேன்னா கேட்கறியா என்றாள் கௌரி. பாட்டிக்கு புரியவில்லை. ஏண்டி, அந்த போக்கத்தவனே என்னைக்காவது தான் படம் போடுறான், பொழுதன்னைக்கும் மொச்சு மொச்சுன்னு சும்மா தானே இருக்கேன், பார்த்தா என்ன? ஆ, தாலி ஏறினதும் புருஷன் பொஞ்சாதிய பிரிக்க பாக்கறியே. உஷாவும் ரமணியும் கலாட்டா செய்ய காவேரியும் கலாவும் சிரித்தனர். அடி போங்கடி, தம்பி வீட்டில் ஒத்த கட்டில் தானே இருக்கு, என்ற வீட்டு கட்டிலையும் நாளைக்கு அங்கே போட்டு அலங்காரம் பண்ணலாம்னு சொன்னா ரெண்டு கட்டில் எதுக்கு ஆத்தா? ஸ்ரீவினு அடுத்த கேலிக்கு அடிக்கல் நாட்டினாள். ஆ உன்ற ஊட்டத்துக்கு அங்கென்ன சோழி? பரணியும் பிரியாவும் எசப்பாட்டு பாட, அது வேற என்னத்துக்கு காலியா? லட்சுமி ஸ்ரீதேவி கண்ணடிக்க, ஆமா இடத்த அடைச்சிக்கிட்டு இல்லடி மகா முடித்து வைத்தாள். அட ஆமால்ல, தம்பி வீடு வேற சின்னது. பாட்டி விகல்பம் இல்லாமல் சொல்ல மெர்சிக்கும் சபரிக்கும் சிரிப்பு கொள்ளவே இல்லை. நீ ஒரு டியூப்லைட் ஆத்தா என்று கௌசல்யா வாய்ப்பொத்தி சிரித்தாள். வெட்கச் சிவப்போடு மயிலா மண் பார்க்க சின்ன சிரிப்போடு தேஜன் அவளையே பார்த்திருந்தான். அப்போதே அவளை அள்ளிக்கொள்ள வேண்டும் போல இருந்தது. ஆனால் பாவம் பையன். அதெல்லாம் வேணாம் பாட்டி என்று அவன் சொன்னதை பாட்டி வேறு விதமாய் புரிந்து கொண்டாள். அட இதில் என்ன தம்பி இருக்கு, நாளைக்கு என் பேரன் வரட்டும், சந்தையிலேருந்து ஒரு புது கட்டில வாங்கி வர சொல்கிறேன். சாந்தி முகூர்த்த அலங்காரத்தை எல்லாம் நாங்கள் ஜாம் ஜாம்னு பண்ணுறோம், இனிமே உனக்கு ஆறும் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதை அடுத்து தேஜனின் பெண்டாட்டியை பெண்கள் பக்கத்து வீட்டுக்கு நாடு கடத்தி விட்டனர். தேஜன் எப்போதும் போல தனி அறையில் தனித்திருந்தான். அரட்டை கச்சேரியை முடித்துக்கொண்டு சிநேகிதிகள் விடைபெறவே வெகு நேரம் ஆகிவிட்டது. வள்ளி பாட்டி உறக்கம் பிடிக்கவில்லை என தூக்க மாத்திரை ஒன்றை போட்டுக்கொண்டு படுத்து விட்டாள். மயிலாவுக்கோ தேஜனிடம் பொய் உரைத்தது வேறு மனதை பிராண்டிக் கொண்டே இருந்தது. வீட்டவர் பற்றிய விசனமும் சேர்ந்து கொள்ள அதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தாள். ஒரு வழியும் தோன்றவில்லை. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. நெற்றியை தேய்த்து கொண்டு யோசித்துக் கொண்டிருந்தவள் எப்போது உறங்கினாலோ தெரியாது. இங்கோ தேஜனும் இணையான குழப்பத்தில் உழன்று கொண்டிருந்தான். நினைத்து பார்த்திராதது எல்லாம் நொடிப்பொழுதில் நிகழ்ந்து விட்டதே. இவள்தான் உனக்கு, உனக்கே உனக்கு என ஒருத்தியை தாரை வார்க்கும் இந்த கல்யாண பந்தம் அவன் கனவிலும் நினைத்திராத ஒன்று. அந்த கொடுப்பினையை உள்வாங்கிக் கொள்ளக்கூட போதிய அவகாசம் இல்லை. இனிய கனவை பாதியில் கலைத்தது போல பாட்டி அன்கோ மயிலாவை கடத்தி கொண்டு போய்விட்டனர். இப்ப என்ன, irul பிரிஞ்சதும் வரப்போறா. அரற்றிய மனதை ஒரு அதட்டல் போட்டு அடக்கினான். இந்த பிரிவை இப்படி கசக்கிறதே, இதை பிரிவு என்று கூட சொல்ல முடியாது. எப்போது சேர்ந்திருந்தார்கள், இப்போது பிரிவதற்கு? அவன் மனம் போன போக்கு அவனுக்கே விசித்திரமாக இருந்தது. சலிப்பாய் உதடு குவித்து உள்ளத்தின் தவிப்பை உள்ளடக்கினான்.
என்ன முயன்றும் மனம் அவளையே சுற்றி சுற்றி வந்தது. என்னதான் யாருமில்லை என்று வைத்து கொண்டாலும் அவளை வளர்த்த பாயம்மா பாட்டி அவர்களிடம் கூட சொல்லாமல் கல்யாணம் எப்படி? சரி செய்துவிட்டால் ஆனது ஆகிவிட்டது. அதையாவது அவர்களிடம் சொல்ல வேண்டாமா? அதையும் தான் மனம் நோகாமல் சொல்வது எப்படி? பணம் படைத்தவள் என்றுதான் எண்ணியிருந்தான். அவனோடு எப்படி? அவன் ஒன்றும் அன்றாடம் காய்ச்சி இல்லைதான். இருந்தாலும் அவசியத்தை தாண்டி அதிகப்படியாக செலவழிக்க வழியில்லாதவன் தானே அவன். அவனோடு எப்படி? அவனுக்கும் அவளுக்கும் ஒத்து வருமா? இனி எதிர்காலம் எப்படி? இப்படி பல கேள்விகள் அவனுக்குள். எண்ணி துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவோம் என்பது இழுக்கு. நெற்றியை தேய்த்து கொண்டே யோசித்துக் கொண்டிருந்தவன் எப்போது உறங்கினானோ தெரியாது. என்னவோ சத்தத்தில் விழித்தவன் தன்னிச்சையாய் பாட்டி வீட்டை வெறித்தான். அங்கே எவனோ ஒருவனின் பிடியில் மயிலா திமிறிக் கொண்டிருந்தாள். அந்த ஒருவனோ அவளுடைய வாயை பொத்தி தர தரவென அவளை இழுத்து கொண்டு ஓட பார்த்தான். ஏய் விடு, என்னை விடுடா என மயிலா அவனை மிதித்தும் கடித்தும் போராடி கொண்டிருந்தாள். தேஜனின் மொத்த தேகமும் பதறியது. மின்னல் விரைவில் அவளை நோக்கி ஓடினான். ஆபத் பாந்தவன் போல அங்கொருவன் அந்த நேரத்தில் வருவான் என அந்த திருடன் எதிர்பார்க்கவில்லை. புலியின் வேகத்தில் பாய்ந்து வந்தவன் அடித்த அடி ஒவ்வொன்றும் இடியென இறங்கும் என்றும் எதிர்பார்க்கவில்லை. வலியில் அவன் பிடி தளர்ந்தது. வேடனை ஏய்த்த மான் போல மயிலா தப்பி ஓடினாள். அந்த காமுகனோ உயிருக்கு அஞ்சி எதிர் திசையில் ஓடினான். மயிலா ஓடிய திசை கண்டு தேஜன் பதறினான். அந்த பக்கம் ஒரு பாழும் கிணறு உண்டு. சுற்றிலும் சுவர் இல்லாத ஆழ் கிணறு. கவனமாக இல்லாவிட்டால் காலிடறி விழக்கூடும். விழுந்தால் எலும்பு கூட கைக்கு மிஞ்சாது. உடனடி மரணம்தான். ஐயோ, இவள் அந்த பக்கமாக அல்லவா ஓடுகிறாள்? தேஜனின் நெஞ்சு நின்று துடித்தது. மயூ என்று அலறிக்கொண்டே அவள் பின்னே ஓடினான். மயூ, மயூ! பாட்டியின் வீட்டருகே மற்ற வீடுகள் இல்லாததால் தெருவே வெறிச்சோடி கிடந்தது. அந்த அமானுஷ்ய சூழலில் அவனுடைய அலறலும் அவள் ஓடும் சத்தம் மட்டுமே எட்டு திக்கும் எதிரொலிக்க தேஜன் உயிரை துரத்துபவன் போல அவளை தேடி ஓடினான். ஓரடி முன்னே வைத்தால் அதல பாதாளம் எனும் நேரத்தில் சமய சஞ்சீவி போல அவளை பிடித்தும் விட்டான். ஏ மயூ, ஏ மயூ, அங்க கிணறு இருக்குடி என்று கத்தியவன் பலங்கொண்ட மட்டும் அவளை தன்னோடு இழுத்து கொண்டு எதிர்ப்புறம் சரிந்தான். அவனோடு அவளும் சரிந்தாள். ஒரு பூமாலையாகவே அவன் மார்பில் விழுந்தாள். தன்னோடு அவளை சேர்த்து கொண்டு உருண்டவன் ஒரு மர வேரில் மோதி நிலை கொண்டான். அண்ட சராசரத்தையே சுற்றி வந்தது போல இருவரும் சோர்ந்து போயினர். அடுத்த சில நிமிடங்களுக்கு மயிலாவை மார் மீது சுமந்த வாக்கிலேயே தேஜன் அசைவின்றி கிடந்தான். உயிரோடு இருக்கிறாள் என்பதை அவளுக்கும், அவள்தான் அவனுடைய உயிர் என்பதை அவனுக்கும் அந்த சில நிமிடங்கள் உணர்த்தின.
தேஜு என்று விசும்பினாள் அவள். ஒன்றும் இல்லம்மா, இங்க பாரு. மாரோடு இறுக்கி அணைத்து அவளை உயிர்ப்பித்தான் தேஜன். கூந்தலை ஒதுக்கி அழும் அவளை ஆசுவாசப்படுத்தினான். அந்த ஆசுவாசத்தில் தன்னுடைய சுவாசத்தை அடையாளம் கண்டு கொண்டான். சொல்லாத காதல் செல்லெல்லாம் பூத்திட புத்தம் புது மனிதனாய் அவளுடைய தேஜுவாய் உயிர்த்து எழுந்தான் அவன். ஓசையே இல்லாமல் காதல் பூ ஒன்று மலர்ந்திட்டது, தோட்டத்துக்கே தெரியாமல். தண்ணீர் விட்டவளுக்கோ வீட்டிற்கு வந்த பின்னும் நடுக்கம் குறையவில்லை. யாரோ தெரியல தேஜு, பின்பக்க கதவு வழியா உள்ள வந்துட்டான், பாட்டி கதவை தாழ் போடாம விட்டுடுச்சு என்றாள் விசும்பலூடே. பாட்டி புழக்கடையை திறந்தே தான் வச்சிருக்கோம். ச்ச, நான் ஒரு மடையன், உன்னை அங்கே விட்டுருக்கவே கூடாது மயிலு. இந்த சம்பவத்தின் பலனாக மயு, மயிலு, தேஜு, தேஜா என எல்லா செல்ல பெயரும் வரிசை கட்டி வந்தன. தன்னை சுற்றி வேய்ந்திருந்த முள்வேலியை தேஜன் தாண்டி வந்திருந்தான். மயிலாவின் பூவேலியோ புழக்கத்திலேயே இல்லை. தொட்டுக்கொள்வதும் கட்டிக்கொள்வதும் நுதல் ஒற்றுதலும் நுதல் தொட்ட குழலை விரல் தொட்டு ஒதுக்குவதும் இயல்பாய் வந்தது. அழகாய் இருந்தது. தேஜு என்று உதடு நடுங்கினாள். நினைச்சு பார்க்கவே முடியலடி. நெற்றியில் முத்தமிட்டு உணர்ச்சி பொங்க அவளை கட்டி கொண்டான். அவள் சார் விகித உபயோகம் மறந்தாள். அவன் டி விகித உரிமம் பெற்றான். உன்னை முழுசா இழந்துட்டேனோன்னு பயந்தே போயிட்டேன்டி என்றான் அவளை மொத்தமாய் பிடித்து வைத்துக்கொண்டு. பாழும் கிணற்றின் பக்கத்தில் அவள் நின்ற தோற்றத்தை இப்போது நினைத்தாலும் தொண்டைக்குள் ஒரு பந்தை உருள விட்டது. நான் கூட தேஜு முழுசா என்னை இழந்துடுவனோன்னு பயந்து போயிட்டேன். நடக்கவிருந்த கொடுமை நடந்தே விட்டது போல அவள் அருவருப்பில் கூசி போனாள். ஏய் சி, இழந்துடுவேனோன்னு நான் சொன்னது அதை இல்லை, ஒன்ன. அவளுடைய முகத்தை நிமிர்த்தி கண்ணோடு கண் கலந்தான். அப்படி எதுவும் அசம்பாவிதம் நடக்க விட்டு விடுவேனா? அப்படியே நடந்தாலும் அதுக்காக ஒன்னை விட்டுடுவேனா? அவனுடைய கையை பற்றி கொண்டு கண் கலங்கினாள் மயிலா. அப்படி மட்டும் ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருந்தா உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன் தேஜு. அதுக்கு அந்த பாழும் கிணறே மேல். பல்ல உடைப்பேன். மறுபடியும் என்ன பேச்சு இது, இழந்துடுவேன் இறந்துடுவேன்னுட்டு. அவன் அத்து மீறினா அதுக்கான தண்டனை அவனுக்கு தானே ஒழிய பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு இல்லை. கண்ணில் வழிந்த நீரை துடைத்து விட்டு கொண்டே சொன்னான். அத்து மீறினவனை தான் தண்டிக்கணும் மையூ, அநீதிக்குள்ளானவளை அல்ல. உன்னை அழிச்சிக்குவேன்னு நீ சொல்றதும் ஒரு வகையில் விக்டிம் பிளேமிங் தான் தெரியும்ல. தவிர கற்பு நெறி இருக்கிற இடம் உடம்பு மட்டும் இல்லை, மனசு. பலவந்தப்படுத்தி அதை ஒருத்தர் பறிச்சிக்கவோ ஒருத்தர் இழக்கவோ முடியாது. ஆணோ பெண்ணோ மனசறிஞ்சு முறை தவறி நடக்கிறதுனால மட்டும்தான் அவங்களோட கற்பு நெறியை இழக்க முடியும். அவளை கூர்ந்து நோக்கி, ஒரு நிமிஷம் தாமதம் ஆகியிருந்தாலும் அந்த கிணறு உன்னை காவு வாங்கியிருக்கும், அதை தான் இழப்புன்னு சொன்னேன் என்றவன் அவளைப் போலவே நடக்கவிருந்த விபத்து நடந்தே விட்டது போல உள்ளம் நடுங்கினான். அவனுடைய மட்டற்ற அன்பின் கணம் தாழாமல் அவள் விம்மினாள். ஹே, சரி, இந்த பேச்சு போதும் என்று அவளை மீண்டும் ஒரு முறை இறுக்கி அணைத்தான். பாட்டி வீட்டு கதவு திறந்தே இருக்கு, கதவு சாத்தணும் என்று சொல்லி அவள் திணறினாள். பாட்டி எப்பவும் திறந்து விடுற கதவு தானே. அவனுடைய பிடி இறுக அவள் பேச்சு வராமல் திக்கினாள். அதனால் ஒரு நட்டமும் இல்லை. பேச்சுக்குத்தான் அங்கே அவசியமே இல்லையே. அவன் எங்கே பேச விட்டான்? பாட்டி வீட்டை பாட்டி பத்தி பேசுற நேரமா அது? காதோடு கிசுகிசுத்து கழுத்தோரம் கிறங்கினான். பூமி பந்தே கிறங்கியது போல அவளும் சேர்ந்து மயங்கினாள். பேச நேரமில்லை என்றவனோ நேரமாச்சுடா என கோழி கண்டிக்கும் வரை பேசினான். வேறு பாஷை பேசினான், நேச பாஷை பேசினான். பாஷை புதிது என்றாலும் பேதை கதில் பிரச்சனை ஏதும் இல்லை. காதலை புரிந்து கொண்டாள், காதல் புரிந்தாள். ஆதி பாஷைக்கு கோணார் எதற்கு? ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் ஆசான் தான் எதற்கு? அந்த ஆரம்ப பாடத்தின் அரிச்சுவடியாய் அதரங்களின் ஆலிங்கனம் அரங்கேறிற்று. முகம் முழுக்க ஆடவன் வைத்த மொத்த முத்தத்துக்கும் பரிசாய் தேஜனின் திண்ணிய மார்பில் ஒரே ஒரு மென்முத்தம் பதித்தாள் மயிலா. அந்த முத்தத்துக்குத்தான் எத்தனை வலிமை! அவ்விதழ் கடத்திய வெம்மை அவன் இதயத்தை குளிர்வித்ததே. வெம்மையின் தன்மை இதுவா? இயற்பியலுக்கும் வேதியியலுக்கும் இணங்காத அவ்விதழ் முத்தம் சர்வ வல்லமை பொருந்திய மாசக்தியே அன்றி வேறென்ன? விரிசல் கண்ட இதயத்தை எச்சில் கொண்டு ஒட்டி வைக்க முயன்றாளோ? ஈர முத்தத்தின் நீளத்தை கால வரையறையின்றி நீட்டினாள். இனியும் தாங்காது என்பவன் போல அவன் பின்னி கிடந்த அவளை பிரம்ம பிரயத்தனம் கொண்டு பிரித்தெடுத்தான். மயு, நல்லா யோசிச்சுதானே என்னோட கை கோர்க்கிற? இதயத்தின் ஆழத்திலிருந்து ஆழ்குரலில் அவன் கேட்டான். நல்லா யோசிச்சு சொல்லு மயிலு. வாழ்வின் அர்த்தமே அவன்தான் எனும் விதமாய் அவள் தலையசைத்தாள். என்னோட வந்தா என்னை விட்டு எக்காரணத்தை கொண்டும் போகக்கூடாது மயிலு. போக மாட்டேதானே? பிரிவுக்கே பழகி இறுகிப்போன இதயத்துக்கு இனி ஒரு பிரிவை தாங்கும் திராணி இல்லை. பழகுவதெல்லாம் பிரிவதற்காகத்தான் என்றால் பழகவே வேண்டாமே. எவரையும் அண்ட விடாமல் பாறையாய் இறுகி கிடந்தவன் அவன். பாறாங்கல்லாய் தன்னை பாவித்து கொண்டவனுக்குள் பந்தபாசம் புகுந்து கொண்டு படாத பாடுபடுத்தியது. கல்லுக்குள் ஈரம் போல கசிந்துருகினான். சொல்லு மயிலு, போக மாட்டதானே? விட்டுட்டு போகவா உங்களை கட்டிக்கிட்ட என்று வாய்விட்டு சொன்னாள். அவள் வாய்விட்டு சொன்னது அதை மட்டும்தான். சொல்லாதது பல இருந்தது. அடுத்து சொல்ல வந்ததை மனதுக்குள் சொல்லிக் கொண்டாள். விட்டு போயிடவே கூடாதுன்னு தானே உற்றார் உறவினரை கூட விட்டுட்டு உங்களை கட்டிக்கிட்டேன். உள்ளம் ஊமை ராகம் பாடியது. நல்லா யோசிச்சு சொல்லு மயிலு. யோசிக்காமலா இதுவரைக்கும் வந்திருக்கேன்? அவனுடைய மார்பில் அவள் புதைந்து கொண்ட கோலம் இதுவரைக்கும் என்று அவள் சொன்னது எதுவரைக்கும் என்பதை சொல்லாமல் சொல்லிற்று. இதுவரைக்கும் காணாத இன்பத்தை எல்லாம் அவன் காட்டினான். தானும் கண்டு கொண்டான். இச்சை கிளிகளின் தத்தை மொழியாம் முத்தச் சினங்கள் மின்னி முழங்க இனிய இல்லறத்தின் துவக்கம் இனிதே துவங்கியது.